வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். இந்த பானத்தை தினமும் 1 டம்ளர் குடிச்சா தொப்பை மடமடவென குறையும். அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ஜப்பானியர்கள் எப்போதும் நன்கு ஃபிட்டாக இருப்பார்கள். அதோடு நீண்ட ஆயுளையும் கொண்டிருப்பார்கள். இதற்கு அவர்களின் மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கை முறையும் உணவு பழக்க வழக்கங்களும் தான் காரணம். முக்கியமாக ஜப்பானிய மக்கள் தொப்பை இல்லாமல் இருப்பதற்கு காரணம் அவர்கள் அருந்தும் ஒரு பாரம்பரிய பானம்தான். இந்த பானத்தை ஜப்பானியர்கள் தினமும் தங்களின் உணவில் சேர்த்து வருவார்களாம். தற்போது அந்த பானம் உலகம் முழுவதும் பிரபலமடைந்து வருகிறது. அது என்ன பானம் என்பதை பற்றி பார்க்கலாம். அது வேறு ஒன்றும் இல்லை, இஞ்சி மற்றும் எலுமிச்சை கொண்டு தயாரிக்கப்படும் பானம்தான். இந்த பானம் வயிற்றில் உள்ள கொழுப்புகளை கரைப்பது மட்டுமன்றி உடலில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளை கட்டுப்படுத்தி நல்ல பொலிவான சருமத்தை பெற உதவுகிறது. இப்போது இந்த ஜப்பானிய நீரை குடிப்பதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பானத்தை குடிப்பதால் பெரும் நன்மைகள்: தொப்பை குறையும். வயது அதிகரிக்கும் போது வயிற்று பகுதியில் கொழுப்பு தேங்கி தொப்பை வர ஆரம்பித்து அது மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்குகிறது. தொப்பை வந்துவிட்டால் அதுவே பல ஆரோக்கிய பிரச்சனைகளை வர தூண்டிவிடும். ஆனால் இஞ்சி எலுமிச்சை நீரை குடித்து வந்தால் அதில் உள்ள உட்பொருள்கள் கொழுப்பை கரைக்கும் பணியை திறன்பட செய்து வருகிறது. தொப்பை குறைத்து ஃபிட்டாக வைத்துக் கொள்ளும். எனவே தொப்பை உள்ளவர்கள் இந்த நீரை குடித்து வந்தால் நல்ல மாற்றத்தை காணலாம். இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் குறையும். இந்த பானத்தை குடித்து வருவதன் மூலம் அது இரத்த அழுத்தம் மற்றும் கெட்ட கொழுப்புகளை கரைக்க உதவுகிறது. அதுவும் இந்த பானத்தில் உள்ள இஞ்சி உடலில் உள்ள இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கச் செய்கிறது. எலுமிச்சையில் உள்ள பொட்டாசியம் இரத்த குழாய்களின் அழுத்தத்தை குறைத்து இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறது. எனவே இந்த பானத்தை தினசரி குடித்து வந்தால் இதயம் தொடர்பான பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்கலாம். செரிமானம் மேம்படும். செரிமான பிரச்சனைகளை கொண்டிருந்தாலே தொப்பை விரைவில் வந்துவிடும். ஆனால் இந்த நீரில் உள்ள இஞ்சி மற்றும் எலுமிச்சையில் இருக்கும் நொதிகள் செரிமானத்தை ஊக்குவித்து மலச்சிக்கல், அசிடிட்டி, வயிற்று உப்பசம் போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறது. மேலும் இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. சருமத்தின் அழகு மேம்படும். முகப்பருவால் அவதிப்படுபவர்கள் மற்றும் பொலிவிழந்த முகத்துடன் இருப்பவர்கள் இந்த நீரை குடித்து வந்தால் அதில் உள்ள விட்டமின் சி சரும செல்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி சருமத்தை அழகாகவும் பொலிவாகவும் வைத்துக் கொள்கிறது.
இந்த பானத்தை தயாரிப்பது எப்படி? இந்த பானத்தை தயாரிப்பது மிகவும் சுலபம். இதற்கு ஒரு சில பொருட்களே போதுமானது. அந்த பானத்தின் செயல்முறை எவ்வாறு என்பது பார்ப்போம். முதலில் ஒரு இஞ்சி துண்டு எடுத்து அதில் தோலை நீக்கிவிட்டு தட்டி 1.5 டம்ளர் நீரில் போட்டு குறைந்தது 5 to 6 நிமிடங்கள் கொதிக்க வைத்து இறக்க வேண்டும். பின் வெதுவெதுப்பான நிலைக்கு வந்ததும் அதை வடிகட்டி அதில் பாதி எலுமிச்சையை பிழிந்து கலந்து கொள்ள வேண்டும். இந்த நீரை ஒரு நாளில் எப்போது வேண்டுமானாலும் குடிக்கலாம். ஆனால் அதிகபட்ச பலனை பெற வேண்டுமானால் இந்த பானத்தை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இப்படி குடிப்பதன் மூலம் செரிமான மண்டலத்தின் செயல்பாடு சிறப்பாக இருக்கும் மற்றும் உடலின் மெட்டாபாலிசத்தை மேம்பட்டு உடலில் தேங்கியுள்ள கொழுப்புகள் திறன்பட எரிக்கப்பட்டு தொப்பை இல்லாத தட்டையான வயிற்றை விரைவில் பெறலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.